தாவூதி போராக்களின் ஆஷாரா முபாரகா சபை கூட்டம் 10 நாட்கள் தொடர்ந்து ஆவாரம்பாளையம் புர்கா காலனியில் அவர்களது மஸ்ஜிதில் நடைபெற்று வருகிறது. இதில் உலகெங்கிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட சமூக உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். உலகளாவிய தாவூதி போரா சமூகத்தின் 53வது தலைவரான புனித சையதினா முபாதல் சைபுதீன் சென்னை தலைமையட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். அவரது நேரடி ஒளிபரப்பு இங்கு சபை கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து ஒளிபரப்பப்படுகிறது. மொகரம் மாதத்தின் 2ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான ஒரு காலம் இஸ்லாமிய நாட்காட்டியின் முதல் மாதமாகும். நபிகள் நாயகம் அவரது பேரன் இமாம் ஹுசேன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மற்றும் நீதி, உண்மை மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றின் உலகளாவிய மதிப்புகளுக்கான வீரம் நிறைந்த நிலைப்பாட்டை நினைவு கூர்ந்து இந்நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரசங்கங்கள் புனித குரானின் வெளிச்சத்தில் அறிவை தேடவும், நபி கள் நாயகம் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் உன்னத குணங்களை பின்பற்றவும் இந்த நிகழ்ச்சி மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த நிகழ்வு ஜூன் 27ஆம் தேதி முதல் வரும் ஜூலை 5ஆம் தேதி வரை புர்ஹானி காலனியில் உள்ள குத்பி மசூதி வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கோவை ஒருங்கிணைப்பாளர் பெரோஸ்டாக் கூறும்போது, தமிழ்நாட்டின் பிற நகரங்கள் மற்றும் நகரங்களில் எங்கள் நகரத்தை ஒரு துணை மையமாக தேர்ந்தெடுப்பது எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்று தெரிவித்தார். உலகில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் சுமார் 6500 தாவூது போராக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு அனைத்து வசதிகளையும் தங்குமிடம், உணவு காலை, மதியம், இரவு மற்றும் தொழுகை நடத்துவதற்கும் பிரத்யேகமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் மத்திய பிரதேசம் மாநிலங்களில் உள்ள பிற தாவூது போரா மையங்களிலும் வெளிநாட்டு மையங்களிலும் இதுபோன்ற சமூக பிரசங்கங்கள் ஒளிபரப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றும் தெரிவித்தார். தன்னலமற்ற தன்மை, ஒற்றுமை மற்றும் உயர்ந்த நோக்கத்திற்கான பக்தி ஆகியவற்றின் போதனைகளை நிலைநிறுத்துவதை கொண்டுள்ளோம் என்றும் பெரோஸ்டாக் தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.